நடைபெற இருக்கிற 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இந்த மதச்சார்பற்ற கூட்டணிதான் மகத்தான வெற்றியை பெறும். திராவிட முன்னேற்ற கழகம் தனிப்பெரும்பான்மை பெற்று அவர்கள் தனிப்பெரும்பான்மையுடைய ஆட்சியாகவே அது அமையும். இதை தொடக்க காலத்திலிருந்தே நான் சொல்லி வருகிறேன். யார் யாரோடு கூட்டு சேர்ந்தாலும் சரி, யார் எத்தகைய சவால்களை அறைகூவல்களை ஏவினாலும் சரி, மக்கள் மன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அணிக்குத்தான் வரவேற்பும் ஆதரவும் இருக்கிறது என்பதை நான் கண்கூடாக பார்க்கிறேன். ஆகவே தேர்தலிலும் மக்கள் அவர்களுடைய நலன் கருதி சின்னஞ்சிறு பிள்ளைகள் கூட பட்டினியோடு வரக்கூடாது என்று அவர்களுக்கும் உணவு வழங்குகிற திட்டத்தை இப்பொழுது அறிமுகப்படுத்தியதோடு, பேருந்துகளிலே சகோதரிகள் பெண்கள் இலவசமாக பயணம் செய்வதற்கு திட்டம் தீட்டியதோடு, ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய திட்டத்தை அறிவித்து அதை அரங்கேற்றி வருகிற காரியத்தை முதலமைச்சர் அவர்கள் செய்து வருகிறார்கள். திருவண்ணாமலையிலே அவர்கள் திரட்டிய இளைஞரணி அந்த மாநாடு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்கிறது. விளையாட்டுத்துறையையும் அவர்கள் ஊக்குவிப்பதாகத்தான் World Cup junior hockey tournament இங்கே நடைபெற்றது. நான் நாள் தவறாமல் அத்தனை மேட்சுகளை போய் பார்த்தேன். ஆக ஊக்குவிக்கின்ற விதத்திலே அத்தனை துறைகளையும் சிறப்பாக இந்த அரசு இயங்கிக் கொண்டிருக்கிறது. விமர்சனங்களெல்லாம் தவிடுபடியாகி போய்விடும். யார் என்ன முயற்சி செய்தாலும் சரி, அது புதிதாக அரசியலுக்குள்ளே பிரவேசித்தவர்களானாலும் சரி, ஏற்கனவே எதிர்த்து கொண்டிருப்பவர்களானாலும் சரி, அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை மேற்கொண்டு வெற்றி பெற முடியாது என்பதையும் மக்கள் மன்றத்தில் திமுக கழக தலைமையிலான வெற்றிக்கு நாங்கள் பாடுபடுவோம் என்பதையும் இந்த பயணத்தின் போதே ஆங்காங்கு மக்களிடம் தெரிவிக்கின்ற கருத்துக்களில் ஒன்றாக நான் முன்வைக்க இருக்கின்றேன்.
சார், கூட்டணி பேச்சுவார்த்தை எப்ப சார் தொடங்க இருக்கிறீங்க? அது இன்னும் தேர்தல் சில நாட்கள் தான் இருக்கு.
அது யாரும் அங்கே தொடங்கவே இல்லையே. அது உரிய நேரம் வரும்போது தேர்தல் அறிவிப்பெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி தான் பேச்சுவார்த்தை நடக்கும். இப்பயே முன்கூட்டியே அவங்கவுங்க யூகங்களை சொல்லிட்டு நாங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறோம்னு மற்ற கட்சிகள் சொல்லிட்டு இருக்கலாம். அது குறிப்பாக அந்த தேர்தல் அறிவிப்பு வர இருக்கிற நேரத்தில் தான் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பார்கள். அப்பொழுது பேச்சுவார்த்தை நடைபெறும். அந்த பேச்சுவார்த்தையிலே கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்படும். திராவிட முன்னேற்ற கழகம் பெரும்பான்மையான இடங்களிலே போட்டியிட்டு வெற்றி பெறும்.
எஸ்ஐஆர் பணிகளை தமிழ்நாட்டில் 85 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு 19ஆம் தேதி பட்டியல் ரிலீஸ் பண்றாங்க. திமுக வழக்கறிஞர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எப்படி இருக்கும் இந்த சூழல்?
இது பெருங்கேடு, ஜனநாயக மோசடி என்பது SIR. 85 லட்சம் பேருக்கு வாக்குரிமையை பறித்துவிட்டு, வாக்களிக்கின்ற உரிமையை பறித்துவிட்டு, புதிதாக ஒரு 65 லட்சம் பேரை உள்ளே திணிக்கின்ற அந்த மோசடி வேலையும் நடைபெறுகிறது. ஆனால் இவர்கள் இத்தகைய முயற்சிகள் எப்படி செய்தாலும் சரி, அவர்கள் தேர்தலில் மேற்கொள்ள முடியாது, வெற்றி பெற முடியாது என்பதை நான் நம்பிக்கையோடு சொல்லிக் கொள்கிறேன்.